மக்களே, நம்ம இன்றைக்கி உளுத்தங்கஞ்சி செய்ய போகிறோம். உளுத்தங்கஞ்சி வந்து ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப வலு கொடுக்கும். கை கால் வலி, மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லது. அதுக்கு தேவையான பொருள் ஒரு கப்பு உளுந்த பருப்புனா கால் கப்பு பச்சரிசி எடுத்துங்க. இதை ரெண்டுத்தையும் நம்ம வறுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, இப்போ வந்து ஒரு கப்பு உளுத்த பருப்பு போட்டுக்கலாம். கால் கப் பச்சரிசி போட்டு வறுத்துக்கலாம். ரொம்ப வறுக்காதீங்க, லைட்டாக வறுத்தா போதும். உளுத்தம் பருப்பு வறுத்தாச்சு, தட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். உளுத்தம் பருப்பு வறுத்தா தட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். ஒரு கப்பு பால் ஊற்றிக்கோங்க, இதை காய்ச்சிக்கலாம். கூட வந்து 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். கூட 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. 2 கப்பு தண்ணி ஊற்றியாச்சு. பால் நல்லா கொதித்து வரட்டும், நம்ம அப்புறம் செய்யலாம். மக்களே, பால் கொதிச்சு வந்துடுச்சு. உளுத்தம் பருப்பு ஆறிடுச்சு, அரைச்சிடலாம். இப்போ உளுத்தம் பருப்பு அரைச்சாச்சு. இது அப்படியே அப்படியே போட்டு இது பண்ணாமல் நம்ம ஒரு 3 கப் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து பண்ணிக்கோங்க.
கலக்கிறது இல்லைங்க.
மக்கள் எல்லாம் கரைச்சிங்க. அப்போ தான் வந்து நம்ம பாலில் போடும்போது அது கட்டி கட்டி கட்டியாக ஆகாமல் நல்லாயிருக்கும். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிங்க. ஒரு தண்ணி ஊற்றி நம்ம அப்படியே போடாமல் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி போட்டால் தான் நல்லது. ஏன்னா இல்லாட்டி கட்டி கட்டியாக வந்து அப்படியே இதாகிடும். அதனால் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து போடுங்க. அப்போ தான் வந்து நல்லா இருக்கும் உளுத்தங்கஞ்சி. இப்போ போட்டாச்சு, நல்லா கலக்கி விடுங்க. அடியில் வந்து பிடிக்காமல் கலந்து விடுங்க. இது கூட ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுங்க. இது கூட ஏலக்காய் ஒரு 3 ஏலக்காவை நசுக்கி போட்டுருங்க. போட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா இப்போ வந்து நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். மக்கள், அது ஏலக்காய் தான் நசுக்கி போட்டிருக்கேன், வேறு எதுவும் இல்லை. சர்க்கரை ஒரு கப்பு போட்டுங்க. எந்த கப்பில் உளுத்தம் பருப்பும் அரிசி எடுத்திங்களோ அந்த கப்பில் சர்க்கரை ஒரு கப்பு போட்டுக்கிட்டு நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா கலந்து விடுங்க. இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் உளுத்தங்கஞ்சி ரெடி ஆகிடும். ஸ்லோ பண்ணி வைங்க, நல்லா உளுத்தங்கஞ்சி ரெடி ஆகிடும். இது ரொம்ப நல்லது மக்களே. நீங்கள் வீட்டில் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ நல்லது. உடம்பு வலி, கை கால் வலி, மூட்டு வலி ரொம்ப நல்லது. சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வலிக்காது, கை கால் வலிலாம் ரொம்ப நல்லது. உளுத்தங்கஞ்சி அவ்வளோ நல்லது மக்களே. அடிக்கடி கிண்டி விடுங்க, இல்லாட்டி அடியில் கட்டி பிடிச்சிக்கும். அடிக்கடி கிண்டி கிண்டி விடுங்க, ஸ்லோ பண்ணி கிண்டி விடுங்க. ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். மக்களே, உளுத்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். மக்களே, உளுத்தங்கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஊற்றி சாப்பிட்லாம் வாங்க. அது ஏலக்காய் தான் மக்களே, தூசி இல்லை, ஏலக்காய்.
வாங்க உளுத்தங்கஞ்சி சாப்பிட்லாம். கொஞ்சம் சூடாக இருக்குது, ஆறுன பிறகு கொஞ்சம் சூடாக இருக்குது, ஆறுன பிறகு சாப்பிட்லாம். வாங்க உளுத்தங்கஞ்சி சாப்பிட்லாம். மக்களே, சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறுன பிறகு சாப்பிட்லாம். எப்படி செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உளுத்தங்கஞ்சி இது ரொம்ப நல்லது உடம்புக்கு, பெண்களுக்கும் நல்லது, ஆண்களுக்கும் நல்லது. வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாமா ருக்மணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. மக்களே, உளுத்தங்கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஊற்றி சாப்பிட்லாம் வாங்க. அது ஏலக்காய் தான் மக்களே, தூசி இல்லை, ஏலக்காய். வாங்க உளுத்தங்கஞ்சி சாப்பிட்லாம். கொஞ்சம் சூடாக இருக்குது, ஆறுன பிறகு கொஞ்சம் சூடாக இருக்குது, ஆறுன பிறகு சாப்பிட்லாம். வாங்க உளுத்தங்கஞ்சி சாப்பிட்லாம். மக்களே, சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறுன பிறகு சாப்பிட்லாம். எப்படி செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உளுத்தங்கஞ்சி இது ரொம்ப நல்லது உடம்புக்கு, பெண்களுக்கும் நல்லது, ஆண்களுக்கும் நல்லது. வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாமா ருக்மணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.